உள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். மிதுன ராசினருக்கு ராகு கேது பற்றிய பயிற்சி பார்க்க போகிறோம். மிதுன ராசினருக்கு கேது பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராகு 10இல் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் உள்ள கேது பகவானால் சுகஸ்தானம் பாதிப்பு, தாயாருக்கு உடல் நலம் பாதிப்பு. 10இல் உள்ள ராகுவால் தொழிலில் ஓரளவு அபிவிருத்தி உண்டாகும். ஆக போக சுகத்துக்கு அதிபதியான ராகு பகவான் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருந்தால் சிலர் சிற்றின்பங்களுக்காக அதிக செலவு செய்வர். அடுத்து திடீர் பயணங்களின் மூலம் ராகுவினால் திடீர் அனுபவம் அதிகரிக்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மறைமுக எதிர்ப்புகளால் நினைத்த சில காரியங்கள் கைகூடுவதில் தாமதம் உண்டாகலாம். உறவுகளிடத்தில் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். எதிர்காலம் நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். பிடிவாத குணத்தினை குறைத்து கொள்வது நல்லது. நண்பர்கள் வழியில் அனுசரித்து செல்ல வேண்டும். கடன் பிரச்சனைகள் குறையும். எதிலும் சுயமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். மனதளவில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மூத்த உடன் பிறப்புகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். ராசிக்கு 4இல் அடியெடுத்து வைக்கும் கேதுவினால் பயனற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதன் மூலமாக தங்களை மனதை செம்மைப்படுத்தி கடவுள் வருகிறார். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வு மந்த நிலை வந்து விலகும். சில பணிகளை மற்றவர்கள் எதிர்பாராமல் நீங்களே மேற்கொள்வது நல்லது. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். மின்சார பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். முக்கியமான ஆவணங்களில் கையெழுத்திடும்போது கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை தாங்கள் திறமையாக சமாளிப்பீர்கள். உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தாயாரால் மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். உணவு பழக்கங்களில் கவனம் வேண்டும். நேரம் கழித்து உணவு உண்பதை தவிர்த்தல் வேண்டும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உறவுகளிடத்தில் நன்மதிப்பை உருவாக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அமையலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பிறருக்கு ஜாமீன் தரக்கூடாது. கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. திடீர் செலவுகளால் எதிர்பாராத நெருக்கடிகள் உண்டாகலாம். தற்சமயம் தொழிலில் அகலக்கால் வைக்கலாகாது. சிலருக்கு எதிர்பாராத சில இடமாற்றங்கள் உண்டாகலாம். அதனை பணிபுரியும் இடத்தில் ஆர்வமின்மை உண்டாகும். தங்களுக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு தங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கலாம். பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கான மதிப்புகளும் உயரும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வதால் உயர்வும் ஆதரவும் ஏற்படும்.
வியாபாரிகளுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் வேகம் அதிகரிக்கும். இருப்பினும் விவேகத்துடன் இருப்பது நல்லது. வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனைகள் மேலோங்கும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்பட வேண்டும். போட்டியாளர்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். பங்குதாரர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். அரசியல்வாதிகள் கட்சி மேலிடத்தில் விவேகமாக செயல்பட வேண்டும். கட்சிக்குள் பிறரை பற்றிய செய்திகளை பரப்பக்கூடாது. வீண் வதந்திகள் வரலாம். ஆகவே தற்சமயம் உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. இன்னும் சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். மே 18ஆம் தேதி ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சி நன்மைகள் கொடுக்கும். அதுவரை தாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை ஒன்றுக்கு இரண்டு முறை மேற்கொண்டால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். பெண்கள் குணநலன்களில் மாற்றம் உண்டாகலாம். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையலாம். வீடு மற்றும் அலுவலக மாற்றத்திற்கான சூழ்நிலை ஏற்படும். வயதில் மூத்தவர்களிடம் பொறுமையாக செயல்படுவது நல்லது. மற்றபடி கோயிலுக்கு சென்றால் ராகு கேது ஆன கடவுளை வணங்குங்கள், நன்மைகளை பெறுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும். மற்றபடி வாழ்க வளமுடன்.